இதே பெரியார் அவருடைய விடுதலை நாளேடில், நான் எதை பேசினாலும் ஆதாரத்தோட பேசுவேன், பாத்துக்கங்க. விடுதலை நாளேடு, விடுதலை நாளேட்டில் இதே ஐயா பெரியார் வெளியிட்ட விடுதலை நாளேட்டில் படிக்கிற அப்படியே கேளுங்க. துலுக்கர்களால் தமிழ்நாட்டுக்கு பேராபத்து. நான் சொல்லல, பெரியார் சொல்றாரு, துலுக்கர்களால் தமிழ்நாட்டுக்கு பேராபத்து. துலுக்கர்கள் தமிழர்களா? துலுக்கர்கள் தமிழர்களா?
பெரிதும் நேசிக்கின்ற எம் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் செந்தமிழன் சீமானின் தம்பி சல்மானின் எழுச்சி புரட்சியான மாலை வணக்கங்கள். தமிழர்களே, நீங்கள் இன உணர்வு கொள்ளாதீர்கள், இன வெறி கொள்ளுங்கள். இஸ்லாமியர்களே, நீங்கள் மதமாக பிரிந்து நின்றால் ஆளப்படுவீர்கள், இனமாக ஒருங்கிணைந்து நின்றால் ஆள்வீர்கள் என்று உரக்கச் சொன்ன என் தாட்டன் பழனி பாபா அவர்களுக்கு என்னுடைய புகழ் வணக்கம். என் அன்பு உறவுகளே, யார் இந்த பழனி பாபா? நான் அறிந்ததில் 2009ற்கு முன்பாக பழனி பாபாவை யாரும் அறிந்திருக்க மாட்டார்கள். எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஒவ்வொரு மேடையிலும் பழனி பாபா, பழனி பாபா, பழனி பாபா, பழனி பாபா என்று பேசி இங்கு ஓராயிரம் பழனி பாபாக்களை உருவாக்கிய ஒற்றை தலைவர் எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள். நீங்கள் சிந்தித்து பார்க்கணும், பழனி பாபா அவர்கள் எதை விரும்பினார்? எப்படிப்பட்ட சமூகத்தை உருவாக்க விரும்பினார்? அடக்குமுறை, ஒடுக்குமுறை எதற்கும் அஞ்சா ஒரு இளைய தலைமுறைகளை உருவாக்க நினைத்தார் எங்கள் அண்ணன் சீமான், உருவாக்கி முடித்தார். அதே பழனி பாபா அவர்கள் தான் சொன்னார், எனக்கு பின்பாக ஒரு தலைமுறை வரும், அந்த தலைமுறை நான் இல்லாவிட்டாலும் சரி என்னுடைய எலும்பு கூட்டை தோண்டி எடுத்து எனக்கு நன்றி சொல்லும் என்கின்ற வாக்கியத்தை உச்சரித்தார். அது இன்று நடந்து கொண்டிருக்கிறது. அதே பழனி பாபா அவர்கள் தான் சொன்னார், என்னுடைய கை விலங்குகளில் உங்களுடைய விடுதலையை தாங்கி நிற்கிறேன் என்றார். அவரை நாம் மறந்து விட்டோம். எதனால் மறந்தோம்? எதனால் மறந்தோம்? மறக்கடித்ததே இதே திமுக.
மறக்கடித்தது இதே திராவிட கட்சிகள். எங்கள் தாத்தன் பழனி பாபாவை போல திமுக உழைத்த ஒரு இஸ்லாமியரை எங்கேயாவது காட்ட முடியுமா? எங்கேயாவது காட்ட முடியுமா? நீங்க சிந்தித்து பாருங்கள் மக்களே. அதே பழனி பாபா அவர்கள் சொன்னார் அவருடைய இறுதி காலங்களில், உண்மையான இஸ்லாமியர் எவனும் திமுகவுக்கு வாக்கு செலுத்த மாட்டான். ஏன்? இந்த திருட்டு பயலுடைய கபட நாடகங்களை அதே மேடைகளில் தோல் உரித்து காட்டினார். நீங்கள் சிந்தித்து பார்க்கணும், திமுக எண்ணற்ற இஸ்லாமிய அமைப்புகள் கூட்டணியில் இருக்கு. ஏதாவது ஒரு அமைப்பு இதுவரையில் பழனி பாபாவை தூக்கி பிடித்து பேசுனது நீங்க பார்த்தது உண்டா? பார்த்தது உண்டா? பேச மாட்டார்கள். ஏனென்றால் பழனி பாபா அவர் ஒரு தீவிரவாதி. எவன் சொன்னா? இதே கருணாநிதி சொன்னார். இதே கருணாநிதி சொன்னார். அதே கருணாநிதி தான் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை தீவிரவாதிகள் என்று சட்டமன்றத்தில் பேசினார். சட்டமன்றத்தில் பேசினார். ஆனால் நாம் திரும்ப திரும்ப திமுகவுக்கே வாக்கு செலுத்துறோம். எப்படி? நம்மை தீவிரவாதிகள் என்று நம்முடைய தலைவர் பழனி பாபாவை தீவிரவாதி என்று பேசிய இதே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நாம் தொடர்ச்சியாக வாக்கு செலுத்துறோம். எப்ப நம்ம மாற போறோம்? திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நாம் வாக்கு செலுத்தி நாம் கண்ட பயன் என்ன? 3.5% இடஒதுக்கீடு இருந்து 5% கேட்கிறோம். கொடுத்தார்களா? கொடுத்தார்களா? இனிமேலும் கொடுப்பார்களா? மாட்டாங்க, மாட்டாங்க. ஏன்? இவர்களின் சித்தாந்தத்திலேயே ஆரிய சித்தாந்தம் இருக்கு. எப்படிப்பட்ட ஆரிய சித்தாந்தம்? அது பெரியாரிய சித்தாந்தம். பெரியாரிய சித்தாந்தம். இதே பெரியார் அவருடைய விடுதலை நாளேடில், நான் எதை பேசினாலும் ஆதாரத்தோட பேசுவேன், பாத்துக்கங்க. விடுதலை நாளேடு, விடுதலை நாளேட்டில் இதே ஐயா பெரியார் வெளியிட்ட விடுதலை நாளேட்டில் படிக்கிற அப்படியே கேளுங்க. துலுக்கர்களால் தமிழ்நாட்டுக்கு பேராபத்து. நான் சொல்லல, பெரியார் சொல்றாரு, துலுக்கர்களால் தமிழ்நாட்டுக்கு பேராபத்து. துலுக்கர்கள் தமிழர்களா? துலுக்கர்கள் தமிழர்களா? இங்க இருக்க எச் ராஜா கேட்கல, இப்ப எச் ராஜா கேட்கிறாரு. அப்ப யார் கேட்டது? ஆரியத்தின் பெரியாரியம், ஆரியத்தின் பெரியாரியம். பெரியார் ஈவே ராமசாமி நாயக்கர் கேட்கிறாரு, துலுக்கர்களால் தமிழ்நாட்டுக்கு பேராபத்து. இவர்கள் தமிழர்களா? தமிழ்நாட்டுக்கும் இவர்களுக்கும் என்ன சம்பந்தம்?
பஞ்சாயத்துக்கு நிக்கிறேன், முனிசிபாலிட்டிக்கு நிக்கிற, வெங்காயத்துக்கு நிக்கிற, அந்த வார்த்தையும் இருக்கு இதுல. முனிசிபாலிட்டிக்கு நிக்கிற, வெங்காயத்துக்கு நிக்கிற, தேர்தல நிக்கிறேன்னு வருவான், அவனுக்கு நாமளும் ஓட்டு போடுவோம் அப்படின்னு ஆரியம் பேசல. இப்ப அப்பவே பெரியாரியம் பேசியிருக்கு. அப்ப நீங்க சிந்தித்து பார்க்கணும். இப்ப பெரியார பேசாத, ஏன் பேசாத? நாங்கள் பெரியாரை எங்கள் அண்ணன் ராஜீவ்காந்தி மேடைக்கு மேடை நின்று ராபின்சன் பூங்காவில் கட்சி தொடங்கும் போது எங்க அண்ணன் ராஜீவ்காந்தி பேசுனதுதான். ஏன் திமுக கட்சி தொடங்குச்சுன்னு எங்க அண்ணன் தெளிவான விளக்கம் கொடுத்திருக்காரு. பெரியார் மூன்றாவது பொண்டாட்டி கட்டினதால, ரெண்டாவது பொண்டாட்டி கட்டினதால தொடங்கிய கட்சி திமுக நாங்க சொல்லல. இப்ப திமுக மாணவர் அணி தலைவர் ராஜீவ்காந்தி சொல்லி இருக்காரு. அப்படி நாங்க பேசல. நாங்கள் பெரியார் பேசியதை பேசுறோம். பெரியார் என்ன சொன்னாரோ அதை இன்னைக்கு ஆதாரத்தோட எடுத்து பேசுறோம். இதுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இருக்கிற அண்ணன் ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுத்திருக்காரு. என்ன தெரியுமா சொல்றாரு? ஐயா, காமராஜரின் ஆட்சி நல்ல ஆட்சியா இருந்துச்சு. அப்படி நல்லாட்சியாக இருந்த காமராஜர் ஆட்சியை வீழ்த்தணும் அப்படின்னு திமுகவும் முஸ்லீம் லீக்கும் ராஜாஜியோட கூட்டணி வைத்தாரு. விடுவாரா நம்ம கிழவரு? ஐயா ஷானவாஸ் பேசியிருக்க, விடுவாரா? அதுல கொதிச்செழுந்து முஸ்லீம் லீக்குக்கு பதிலா முஸ்லிம்கள் போட்டாரு, முஸ்லிம்கள் போட்டாரு. இதுதான் உங்களுடைய பகுத்தறிவு, பகலவன் தந்தை பெரியாரின் பகுத்தறிவா? இதுதான் உங்களுடைய பகுத்தறிவா? பல பேரை இந்த வண்டியில அனுப்ப வேண்டியது இருக்கு, பல பேரை அனுப்ப வேண்டியது இருக்கு. இன்னொரு 100 அடி தூரத்துல ஒரு குரூப் ஒண்ணு நின்னு கத்திட்டு இருக்கான். 100 அடி தூரத்துல திமுக காரங்க மேடை போட்டு பேசல, திமுகவுடைய வாடகை வாய் மேடை போட்டு நம்மளை பத்தி அங்கிட்டு பேசிட்டு இருக்கு. இந்த பொம்மையர் எண்ணாய் இங்க இருந்தா பக்கத்து தெருவுல போகும்போது கடைசி வீட்டுல பொம்மையர் என்ன இருக்கும். வீட்டு கிட்ட போகும்போது கத்த மாட்டான், வீட்டுக்கு வெளியே வரும்போது கத்திக்கிட்டே இருப்பான், தெரு வரைக்கும் கத்துவான். அது போல எங்கிட்டோ நின்றுட்டு கத்திட்டு இருக்காங்க. வா, சீமானந்தனோட விவாதிக்கிறதுக்கு சில தகுதிகள் வேணும். ஆனால் சீமானின் நம்பிகள் எங்களிடத்தில் தங்கைகளிடத்தில் விவாதிக்கிறதுக்கு வா, இதே மேடையில் இன்னொரு மைக்கு போடுவா. என் அன்புறவர்கள் சிந்தித்து பாருங்க. எங்க அக்கா சீதாலட்சுமி அவர்கள் படித்த பண்பாளர், ஒரு ஆசிரியை. அவருக்கு நீங்க வாக்கு செலுத்துங்க. 10 மாதம் 10 மாதம் ஒரு தாய் எப்படி குழந்தையை தன் வயிற்றில் பாதுகாத்து பிரசவிக்கிறாளோ அது போல வருகின்ற 10 மாதத்தை இந்த ஈரோட்டை பாதுகாத்து அடுத்த 5 ஆண்டுக்கு அவர் கொண்டு செல்வார், கொண்டு செல்வார்.
நீங்கள் இதுவரை எதிர்கட்சியினர் அமளி செய்து வெளிநடப்பு செஞ்சதுதான் சட்டமன்றத்தில் பார்த்திருப்பீங்க. எங்க அக்கா சீதாலட்சுமி அவர்களுக்கு நீங்க வாக்கு செலுத்துங்க, ஆளுங்கட்சியை வெளிநடப்பு செய்யும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அடுத்ததாக இளைஞர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் ஹிம்லர் அவர்கள்.